நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் சூர்யா ரசிகர் மன்றம் சார்பில் பொதுமக்களுக்கு பழங்கள், மோர் வழங்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க மருத்துவ முகாம் நடத்தினர். பழனியில் சூர்யா ரசிகர் மன்றம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் வழங்கும் வகையில் தண்ணீர் பந்தலை திறந்து உள்ளனர். உழவர் சந்தை எதிரில் தண்ணீர் பந்தலை திறந்து பொதுமக்களுக்கு மற்றும் தர்பூசணி பழங்கள் வழங்கினர். தொடர்ந்து மருத்துவ முகாம் நடத்தி பொதுமக்களுக்கு சர்க்கரை நோய் பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, கண் பரிசோதனை செய்து மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கினர். பொதுமக்கள் பலரும் சூர்யா ரசிகர் மன்றத்தினால் வழங்கிய மோர் மற்றும் பழங்களை வாங்கி சென்றனர். கோடை காலம் முழுவதும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் இதுபோன்ற உதவிகளை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திண்டுக்கல் மாவட்ட பொருளாளர் ரிஷி தலைமையில் சூர்யா ரசிகர்கள் செய்தனர்.